வீதி ஓரமாக ஒரு வேப்ப மர இணல்ல வந்து நின்று பேசி கொண்டிருக்கோம். அவங்களுடைய வீடு அந்த பக்கமாக இருக்குது. ஜூம் பண்ணி காட்டுங்க பாருங்க. ஃபுல்லாக வந்து அந்த களியால் வந்து கட்டிக்காங்க. களின்னு சொன்னால் இந்த மாட்டு சாணத்தால் வந்து பூசி மண் வீடு மாதிரி மேலே தகரத்தை அடித்து தகரத்துக்கு மேலே கம்பு எல்லாம் போட்டு இந்த குடியில இருந்து கொண்டிருக்காங்க. இப்போ இப்படி வந்து ஒரு மாட்டு கொட்டில் கூட இப்படி அடிக்க மாட்டாங்க. என்னென்னா இப்போ மாடு வளர்க்குறதுக்கு கூட ஒரு நல்ல கொட்டில் அடிப்பாங்க. இதான் உண்மை. சரி, அந்த பக்கம் ஃபுல்லாக வந்து மலைத்தொடர்கள் மலைகள் இருக்குது. இப்போ அங்கேருந்து பார்க்கும்போது அந்த மலை தெரியுதான்னு தெரியல எனக்கு. கொசலான மலைன்னு சொல்கிற அங்கே வந்து இந்த முருகன் கோயில் கூட இருக்குது. கண்டிப்பாக அதையும் வந்து நான் இன்னும் ஒரு நாளில் ஒரு நாள் காட்டிக்கொள்வேன். இங்க பாருங்க, இவிடத்தை நின்று இந்த வீடியோவில் காட்டுங்க. இந்த அக்காவங்க இந்த அண்ணாவங்க இந்த இருக்கிற வீடு இங்க பாருங்க இப்படி இருக்கேன். இதை பார்த்தா இவங்களோட வந்து பேச வேண்டிய ஒரு அவசியமே இல்லை. அவ்வளோ ஒரு இப்படி சொல்கிறேன். இங்கே பாருங்க, இந்த வீடு கீழே வந்து இந்த வரிச்சி கம்பு, இந்த காட்டில் கிடைக்கக்கூடிய அந்த வரிச்சி கம்பு எடுத்து அந்த களியை வந்து அடைச்சி தான் இதை வந்து கட்டியிருக்காங்க. என்னென்னா இந்த நான் கேட்குறேன்னு தப்பா நினச்சி கொள்ளாங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த இதை கட்டி கொண்டு நிற்கிங்க. என்னென்னா இது பெட்ஷீட் தானே?
ஓ,
பெட்ஷீட். இப்போ உடுப்புகள் எல்லாம் என்ன கஷ்டமா வாங்குறது?
வாங்குறது கஷ்டம்தான்.
ஆ.
2500 ரூபாய்க்கு உழைச்சி சாமான் வாங்கணும்.
ஆ.
உடுப்பு கஷ்டமாக தான் இருக்கு.
ஆ. சரி, இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுவும் வந்து இப்போ இந்த வீடு அண்ணா கட்டிப்பே எவ்வளோ காலம்?
4 வருஷத்துக்கு.
4 வருஷம் கூடி இப்போ இதே நிலைமை இருக்கு.
இப்படி இருக்கு.
இந்த களி வந்து இப்போ களி திரும்ப நீங்கள் அடிச்சீங்களா?
திருப்பி அடிச்சு.
திரும்ப களி அடிச்சு.
மழை பெஞ்சு கரைஞ்சி விழுந்து திருப்பி வச்சுனாங்க.
இந்த களி.
ஓ.
ம். பாருங்க என்ன நிலைமைண்டி. பா. ஃபுல்லாக வந்து களியால் பூசிட்டு இருக்குது. இந்த களியெல்லாம் எப்படி வடிச்சு வடிச்சிருக்கேன்.
ஆதித்தமிழர்கள் அந்த நாட்கள்ல இருந்தே பரம்பரையா தமிழர்கள் குடியிருக்கிற இடம் தான் இது.
இது.
ஓ.
ம்.
சின்ன பாபா ஒரு ஆள் இருக்கு, அவருக்கு சுகம் இல்லை. எந்த நாளும் காய்ச்சல் காய்ச்சலாக இருக்காரு.
ம்.
வீடும் கரண்டும் தான் காணும். இந்த ஜான பிரச்சனை சில கூடயா.
ஆ. அம்மாவோட பேர் என்னம்மா?
நல்லம்மா.
நல்லம்மா.
ஓ.
உங்களோட கணவர்?
அவர் இறந்துட்டாரு.
இறந்து எவ்வளோ காலம்?
அவர் இறந்த இந்த மஞ்சள் மஞ்சள் துண்டு அந்த.
ஆ, மஞ்சள் அந்த அந்த யுத்த கால பிரச்சனைக்குள்ள இறந்துட்டாங்க.
ஓ.
ஆ. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு 6 பேர். 6ம் கல்யாணம் கட்டிட்டு.
கல்யாணம் கட்டிட்டாங்க.
ஓ, 3 பேரும் கல்யாணம் கட்டிட்டாங்க.
இப்போ அவங்க எங்க இருக்காங்க? இந்த இடத்துல தானே இருக்காங்க?
இந்த இடத்துல இவ மாட்டுக்கு இருக்கியாவு, புத்தூர்ல இருக்கி, திருவண்ணாமலையில இருக்கி.
ஆ. ஆ.
சித்தாண்டிலே இருக்கு.
இருக்காங்க.
ஓ.
நீங்கள் வந்து உங்களோட இருந்து கொண்டிருக்கீங்க.
ஓ, இங்கே வந்திருக்கேன் பிள்ளையோட.
ம். இப்போ காலையில் சாப்பிட்டீங்களா?
ஓ, சாப்பிட்டோம்.
சாப்பிட என்ன சாப்பிட்டீங்க?
சோறு சாப்பிட்டு போனோம்.
கறி?
கறி உருளைக்கிழங்கு.
என்னென்ன இப்போ இவங்களுக்கு ஏதாவது உங்களோட மகளாக்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னா என்ன உதவி செய்யணும்? இப்போ நீங்கள் ஒரு எதிர்பார்ப்பு பண்ணுறீங்க.
வீடு தான் உதவி செய்யணும்.
வீடு தான் வேணும்.
ஓ, வீடு.
அப்போ உங்களுக்கு தொழிலுக்கு உண்டு?
தொழில் பார்க்கத்தான் வேணும்.
ம்.
தொழிலும் இல்லை ஆக்களுக்கு.
ஆ.
தொழில் உதவி செய்யத்தான் வேணும்.
ம்.
ஓ, கரண்டும் இல்லை அதுகளுக்கு.
ஆ.
கரண்ட் வசதி இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்.
அப்படி இருக்குது.
ம், சரி அம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ.
அடுத்த வரும்போது சந்திப்போம், சரியா?
ஆ.
இவர்கிட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை.
ஆ.
குடிப்பழக்கமும் கிடையாது. எந்த போதைப் பொருளும் பாவிக்க மாட்டார்.
ம். ஆ.
தொழில், வீடு,
வேற என்ன? இப்படி.
எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது.
ம்.
வெத்தலை சாப்பிட்றது, குடிக்கிற எல்லாம் பழக்கம்லாம் கிடையாது நான் அறிஞ்ச வகையில்.
ஆ.